கிருஷ்ணகிரி பர்கூர் அருகே தனியார் பள்ளியில் NCC முகாம் நடத்தியதில் அங்கு அந்த பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறி கடந்த 19ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சிவராமன் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டிருந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்படுவதற்கு முன்பாக தலைமறைவாக இருந்த நேரத்தில் கடந்த 16ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதியில் விஷம் அருந்தியதாகவும் அருந்தி தற்கொலைக்கு முயற்சித்ததாகவும் சொல்லப்பட்டிருந்த நிலையில்தான் 19ஆம் தேதி காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். கைது செய்யும் பொழுது அந்த காவலர்களிடம் தப்பிய ஓடிய மாத்திரத்தில் அவர் கீழே விழுந்து அவருக்கு கால் எலும்பானது முறிவு ஏற்பட்டு தற்போது அதற்கான சிகிச்சையும் மேலும் ஏற்கனவே அந்த விஷம் அருந்தியதற்கான சிகிச்சையும் கிருஷ்ணகிரி மருத்துவமனையில் கொடுக்கப்பட்டு வந்தது. அங்கு அதிலிருந்து மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனையில் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை 5:30 மணிக்கு சிவராமன் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ந்துதான் மேலும் ஒரு அதிர்ச்சி சம்பவமாக அவரது தந்தை நேற்று இரவு நள்ளிரவு காவேரிப்பட்டினத்தில் ஒரு வாகன விபத்தில் உயிரிழந்திருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலை தனது சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதாவது பர்கூர் அருகே தனியார் பள்ளியில் அந்த போலி NCC முகாம் நடத்தி பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கைதான நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகி சிவராமன் காவல்துறையின் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு முன்பாகவே எலிமருந்து சாப்பிட்டு இன்று காலை உயிரிழந்துள்ளதாக கூறுகிறார்கள். மேலும் அவரது தந்தை அசோக்குமாரும் நேற்று இரவு ஏற்பட்ட சாலை விபத்தில் மரணமடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. இந்த இரண்டு மரணங்களுமே சந்தேகத்திற்கிடமான வகையாக இருக்கின்றன. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் சிவராமன் இந்த பாலியல் குற்றத்தில் தொடர்புடைய வேறு யாரேனும் முக்கிய புள்ளிகளின் பெயர்களை வெளியில் கூறிவிடுவாரோ என்ற அச்சத்தில் சிவராமனும் மற்றும் அவரது தந்தையும் கொல்லப்பட்டிருக்கலாமோ என்ற கேள்வி எழுகிறது. உண்மையில் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனரா அல்லது வேறு யாரையோ காப்பாற்றும் முயற்சியாக தந்தை மகன் இருவரின் மரணங்களும் நிகழ்ந்துள்ளவா என்ற பலத்த சந்தேகம் எழுகிறது. அதே போல பள்ளி மாணவிகள் பாலியல் வன்முறை தொடர்பான அந்த அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழு இது தொடர்பாக முழுமையான விசாரணை நடத்தி இந்த கேள்விகளுக்கான உண்மையான பதில்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்துவதாக தனது சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த வழக்கு தொடர்பாக 10க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில்தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக தமிழக முதலமைச்சர் காவல்துறை டிஜிபி தலைமையிலான ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து அவர் உத்தரவிட்டிருந்தார். இந்த குழுவானது மிக விரைவாக இந்த வழக்கை விசாரித்து உண்மை குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என கூறப்பட்டிருந்த நிலையில்தான் தற்போது இந்த NCC பயிற்சி முகாமில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான சிவராமன் மரணமடைந்திருப்பது என்பது பல கேள்விகளை எழுப்பியிருப்பதாக அண்ணாமலை இந்த பதிவை வெளியிட்டுள்ளார். இருப்பினும் தொடர்ந்து இந்த விசாரணை என்பது சிறப்பு விசாரணை குழு நடத்தி வரும் நிலையில்தான் ஒருவேளை இதற்கு பின்னணியாக வேறு யாரேனும் இருக்கிறார்களா என்பது தெரிய வரும்.